Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து எல்லாருமே பிசி எக்ஸாம்ஸ்க்கு வந்து எப்படி ப்ரிப்பேர் ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்லயே தான் இனிமே சுத்திட்டு இருக்கீங்க. ஸோ எந்த சப்ஜெக்ட்டுக்கு நீங்க அதிக முக்கியத்துவம் அளிப்பது, எப்படி படிச்சா நீங்க போலீஸ் தான், இப்படி படிச்சா நீங்க போலீஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஐடியாவை தான் இந்த வீடியோவை கொடுக்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ உனக்கு ஒரு இந்த வீடியோனுடைய முடிவில் ஒரு ஐடியாவே கிடைச்சும், எந்த சப்ஜெக்ட்டுக்கு அதிகமா நம்ம வெயிட்டேஜ் கொடுத்து முதல்ல கவர் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து ஒரு சின்ன விஷயம், T N U S R B P C தேர்விற்கான வகுப்புகள் ஆஃப்லைன்லயும் சரி ஆன்லைன்லயும் சரி எங்க பயிற்சி மையத்துல போயிட்டு தான் இருக்கு. சோ அடுத்த நியூ பேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கான டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய திங்கட்கிழமையான இருபத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சோ வரக்கூடிய சனிக்கிழமை உங்களுக்கு அப்ளிகேஷன் டேட்டும் ஸ்டார்ட் ஆயிடும். சோ எங்க தரப்புல வந்து அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்ந்து பிசி வகுப்புகளுக்கு வந்து சேரணும்னு நினைக்கிறவங்க, வேலூர் கேம்பஸ்ல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க seven two double zero four double zero three nine five என்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. திருச்சி பிரான்ச்ல ஜாயின் பண்ணணுன்றவங்க eight triple one zero seven zero seven zero six என்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி அதற்கான டீடைல்ஸை கெட் பண்ணிக்கோங்க. சோ டானாக்காரன் TEST BATCH இதுதான் நான் முக்கியமா சொல்லணும்னு நினைச்சது. சோ டானாக்காரன் TEST BATCH வந்து ஆல்ரெடி நாங்க வந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஏறத்தாழ அதுல வந்து டெஸ்ட் வந்து நிறைய கம்ப்ளீட் ஆகி போயிட்டே இருக்கு ஒரு பக்கம். சோ கூடவே வால்டர் TEST BATCH அப்படின்னு சொல்லிட்டு ஒரு TEST BATCH வந்து வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதியில இருந்து நாங்க லான்ச் பண்ண போறோம். சோ இந்த வால்டர் டெஸ்ட் பேட்ச்ன்றது ரெண்டாவது TEST BATCH எங்க தரப்புல இருந்து பிசி பேட்ச்க்காக நாங்க அறிவிக்க போறது. சோ இந்த டானாக்காரன்ல சேர்ந்தவங்களுக்கு வால்டர் TEST BATCH ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வரும். ஓகேவா? சோ இப்பயே சேரணும்னு நினைக்கிறவங்க இந்த டானாக்காரன்ல சேர்ந்துக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு வால்டர் TEST BATCH கொஸ்டின்ஸ்மே உங்களுக்கு வந்துரும். வால்டர் டெஸ்ட் பேட்ச்ல சேர்றவங்களுக்கு அதுக்கான கொஸ்டின்ஸ் மட்டும் தான் வரும். சோ இப்பயே நீங்க சேரணும்னு நினைக்கிறவங்க ஒரே கல்லுல ரெண்டு வாங்கன்ற மாதிரி டானாக்காரன் சேர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வால்டர் டெஸ்ட் பேட்ச்மே என்ன ஆயிடும், கூட சேர்ந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். அடுத்தது மூன்று பாக புத்தகங்கள் விற்பனையில் உள்ளது. அதனுடைய விலை வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு ரூபாய். புக்கை பத்தின ரிவ்யூலாம் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். சோ வீடியோ போய் பாருங்க புக் ரிவ்யூக்கு. சோ நிறைய பேர் தனியா புக்ஸ் கேட்டிருந்தீங்க, எனக்கு வந்து சைக்காலஜி புக் மட்டும் தனியா கிடைக்குமா, இல்ல பார்ட் ஒன் புக் மட்டும் தனியா கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. தனியாகவும் புத்தகங்கள் இப்ப விற்பனையில் உள்ளது. அதை பத்தின டீடைல்ஸ் வேணும்னாலும் இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான டீடைல்ஸை கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? சோ நம்ம இப்ப நம்மளுடைய இந்த விஷயத்துக்கு வருவோம். இது வந்து உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய T N U S R B தரப்புல கொடுத்திருக்கக்கூடிய மாடல் கொஸ்டின் பேப்பரையும் ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்த அந்த கொஸ்டின் பேப்பரையும் கம்பேர் பண்ணி போட்டிருக்கக்கூடிய ஒரு சார்ட். இதை பேஸ் பண்ணி நீ இந்த சப்ஜெக்ட்டுக்கு தான் அதிகமா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் ஜிகேலன்றத முடிவு பண்ணு. சோ ஜிகேல மொத்தமா எத்தனை கேள்வி? நாற்பத்தி அஞ்சு கேள்வி ஜிகேல. சோ சைக்காலஜில இருபத்தஞ்சு கேள்வி, ஆக மொத்தம் உனக்கு எழுபது கேள்விகள் வரப்போகுது. அப்ப சைக்காலஜி தனியா விட்டு அதை நான் எப்படி படிக்கணும், என்னென்ன டாபிக் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பேக் டு ஸ்டடி மாதிரி நான் தனியா வீடியோ பண்ணி போடுறேன் நாளைக்கு இல்ல நாளை மறுநாள். சோ நாற்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் இந்த ஜிஎஸ்ல எந்த சப்ஜெக்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்ன்றத இந்த வீடியோவினுடைய ஒரு முடிவுல உனக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன்ல. ஃபர்ஸ்ட் மாடல் கொஸ்டின் பேப்பர்ல இயற்பியல்ல, வேதியியல்ல, உயிரியல்ல என்னென்ன கேள்விகள், எவ்வளவு கேள்விகள் இடம்பெற்றிருந்ததுன்னா இயற்பியல்ல மூணு, வேதியியல்ல மூணு, உயிரியல்ல நாலு, ஆக மொத்தம் அறிவியல் பாடத்துல இருந்து பத்து கேள்விகள் இடம்பெற்றிருந்தது. ஆக மொத்தம் அறிவியல் பாடத்திலிருந்து எத்தனை கேள்விகள் கேட்பதாக உறுதியளித்திருந்தார்கள்? பத்து கேள்வி. சோ உன்னுடைய ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பரான ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயும் பத்து கேள்வி தான் எதுல இருந்து வந்துருந்துச்சுன்னா அறிவியல்ல இருந்து வந்துருந்துச்சு. ஆனா அந்த ரேஷியோட தான் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. கெமிஸ்ட்ரியில மூணு கேட்கறேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, கெமிஸ்ட்ரி என்னவா மாத்திட்டாங்கன்னா ரெண்டே கொஸ்டின் தான் கேட்டிருந்தாங்க. அதுக்கு பதிலா அந்த ஒரு கொஸ்டின் எங்க ஆட் ஆயிடுச்சு எக்ஸ்ட்ரா அப்படின்னு பாத்தீங்கன்னா பயாலஜில ஆட் ஆச்சு. அப்போ அறிவியலுக்கு மொத்தமே பத்து கேள்விகள் அவுட் ஆஃப் ஃபார்ட்டி ஃபைவ், நாற்பத்தைந்து கேள்விகள்ல பத்து கேள்விகள் அறிவியல்ல இருந்து வரப்போகுது. மா ஒரு மார்க்னாலும் நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால அறிவியல் பத்து கேள்விகள் தானே விட்டுறாத. பத்து கேள்விகள் பத்து மார்க் உன்னை எத்தனை லட்சத்துக்கு கீழே தள்ளி விடுமோ தெரியாது, நமக்கு எத்தனை ஆயிரங்களுக்கு கீழே தள்ளி விடுமோ அந்த மார்க். அதனால பத்து மார்க் சயின்ஸ் நீங்க கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும். சோ பத்து மார்க் தான் இருக்கேன்னு விட்டுறக்கூடாது. பத்து மார்க்கா இருந்தாலும் அது ஒரு சப்ஜெக்ட், ஒரு ஹோல் சிக்ஸ்த் டு டென்த் வரையும் படிச்சாதான் அந்த பத்து மார்க்கே வருமே. சோ அதனால ரொம்ப நல்லபடியா படிச்சுக்கோங்க. கூற்று சம்பந்தப்பட்ட கேள்விகள்லாம் நிறைய கேட்டிருந்தாங்க சயின்ஸ்ல தான். சோ அதனால அதுல சயின்ஸ்ல நீ எதுக்கு அதிகமா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னா ஐந்து கேள்விகள் இடம்பெற்றிருந்த உயிரியல் பாடத்துக்கு அதிக அளவுல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். அப்ப படிக்கும் போது உயிரியலை வந்து புரிஞ்சு தெரிஞ்சு நல்லபடியா படிக்கணும். உயிரியலுக்கு அடுத்தது நீ எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம்? இயற்பியல். ஓகேவா? கெமிஸ்ட்ரியில சாருங்க என்ன நடத்துறாங்களோ அதை அழகா கவனிச்சுக்கோ. ஏன்னா கெமிஸ்ட்ரி வந்து சாருங்களை தாண்டி எதுவுமே எல்லா இன்ஃபர்மேஷனும் சொல்ல போறது. ஏன்னா கெமிஸ்ட்ரியில ஒரு சின்ன சின்ன பார்ட் தான், இதெல்லாம் படிச்சா ஈஸியா முடிச்சிடலான்னுட்டு. அதனால ஸ்டாஃப் வந்து என்ன சொல்றாங்களோ அதை அழகா கவனி, அதுவே போதும் கெமிஸ்ட்ரிக்கு. நீ புக் எடுத்து தனியா படிக்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாது. இல்லைன்னா அவங்க நடத்துனது கூட அப்புறம் புக் எடுத்து பாரு, உனக்கு ஈஸியா புரிய ஆரம்பிச்சிடும். சோ கெமிஸ்ட்ரி அதிகமா ரிஸ்க் எடுத்துக்காத. சோ நீ ரிஸ்க் எடுத்து படிக்க வேண்டியது உயிரியல் பார்ட், உயிரியலுக்கு அடுத்தது இயற்பியல் பார்ட். சோ சயின்ஸை பொறுத்தவரைக்கும் பத்து கேள்விகள். சோ எதுக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும்னா சமூக அறிவியல் தான். சமூக அறிவியல் பாரு, இருபத்தி ஏழு கேள்விகள் கேட்ப வாக்களிச்சிருந்தாங்க மாடல் கொஸ்டின் பேப்பர்ல. நாங்க அந்த மாதிரி இருபத்தி ஏழு கொஸ்டின் சமூக அறிவியல் இருந்து எடுப்போம்னுட்டு. ஆனா அவங்க எடுத்தது எத்தனை கேள்வின்னு பார்த்தோம்னா முப்பது கேள்வி. நியாயமா இருக்கா? இருபத்தி ஏழு கேப்பன்னு சொல்லிட்டு எத்தனை கேள்வி எடுத்துட்டாங்க? முப்பது கேள்வி எடுத்துட்டாங்க. அதாவது மூணு கேள்வி எக்ஸ்ட்ராவே எடுத்தாங்க. நல்லா பாருங்க, வரலாறுல ஒன்பது கேள்வி கேட்பேன்னு சொன்னாங்க, புவியியல்லையும் ஒன்பது கேள்விகள் கேட்ப, அரசியல் அமைப்பு பாலிட்டியையும் எக்கனாமிக்ஸையும் கம்பைன் பண்ணி ஒரு ஒன்பது கேள்வி கேட்பேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அதையுமே நான் தனியா பிரிச்சுட்டேன். பாலிட்டியில நாலு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது, பொருளாதாரத்துல அஞ்சு கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது உன்னுடைய மாடல் கொஸ்டின் பேப்பர்ல. ஆக மொத்தம் இதுல ஒன்பது, இதுல ஒன்பது, இதுல ஒன்பதுன்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழு கேள்விகள் சொன்னாங்க. ஆனா ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்ல புவியியல் அடிச்சு தூக்கிடுச்சு, பதினோரு கேள்விகள். ஆனா புவியியல் எந்த அளவுக்கு தெரியுமா இம்பார்ட்டன்ட்? பத்தாவது ஜியாகிரபி தான் நிறைய இம்பார்ட்டன்ட். ஏன்னா டென்த் ஜியாகிரபில தான் நிறைய கண்டென்ட்டே கொடுத்திருக்காங்க. சோ அந்த டென்த் ஜியாகிரபியை மட்டுமே நீ நல்லா படிச்சனாலே இந்த பதினோரு கேள்விகள்ல சாலிடா ஆறு கேள்விகள்ல இருந்து ஏழு கேள்விகள் அடிப்பதற்கான நாலேஜ் உனக்கு கிடைச்சிடும். அப்ப பாருங்களேன், படிக்கிற ஜியாகிரபி கம்மி ஆனா மார்க் அதிகம். சோ ஜியாகிரபிக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு இப்ப பார்க்கும்போது உனக்கு தெரிஞ்சிருக்கும். ஒன்பது கேள்விகள் கேட்கறேன்னு சொல்லிட்டு பதினோரு கேள்விகள் ஜியாகிரபில இருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பத்து கேள்விகள் வரலாற்றில இருந்து கேட்கப்பட்டிருக்கு.
பத்து கேள்விகள் வரலாற்றுல இருந்து கேட்கப்பட்டிருக்கு. அரசியலமைப்பு பாலிட்டில இருந்து ஆறு கேள்வியும் எக்கனாமிக்ஸ்ல இருந்து மூணு கேள்வியும். அப்ப சொன்னது ஒண்ணு செய்தது ஒண்ணு. ஆனா கேட்டிருக்காங்க மொத்தமா முப்பது கேள்வி கேட்டிருக்காங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுல பதினோரு கேள்வி ஜாகிரபி. அப்ப நீங்க எந்த சப்ஜெக்ட் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்? ஜாகிரபி தான். ஜாகிரபி ஹிஸ்டரியும் நல்லா படிச்சிடணும். எப்படி சயின்ஸ்ல உயிரியலுக்கு அதிகமா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க சொன்னோம், சோசியல் எடுத்துக்கிட்டோன்னே ஜாகிரபி ஹிஸ்டரி தரோவா இருக்கணும். அதுக்கு அடுத்தது குடிமையியல், பொருளாதாரம். பொருளாதாரம் எப்படி அங்க கெமிஸ்ட்ரி வந்து ஸ்டாஃப் நடத்துறதை நல்லா கவனிச்சுக்க சொன்னோமோ, இங்க பொருளாதாரம் வந்து ஸ்டாஃப் நடத்துறதை நல்லா கவனிச்சுக்கணும் கிளாஸ்ல. அதுவே போதும், மோர் தென் கண்டென்ட். ஏன்னா அவங்களே ஸ்டாஃப் மீறி புக்ல ஒன்றும் சொல்லிட போறது இல்லை. ஆனா ஸ்டாஃப் சொல்றது இந்த ரெண்டு சப்ஜெக்டும் கவனிச்சா போதும். அப்போ இதுல நீ கொடுக்க வேண்டியது ஜாகிரபி, ஜாகிரபிக்கு அடுத்தது ஹிஸ்டரி, ஹிஸ்டரிக்கு அடுத்தது polity. Next current affair ஜிகேல இருந்து எட்டு கேள்விகள் கேட்பதாக வாக்களித்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் கேட்டிருக்க கேள்வி வந்து அஞ்சு. சோ இன்னொரு முக்கியமான விஷயம், கரண்ட் அஃபேர்னு எல்லாரும் இல்ல, ஐயோ நான் ஜனவரில இருந்து ஜூன் படிக்கவா, ஜூன்ல இருந்து இது படிக்கவா, ஐயோ ஐயோ இப்படி படிக்கவா அப்படி படிக்கவா, நான் பேப்பரை படின்னு சொன்னேன், அதை படிக்கல. அவங்க என்ன சொன்னாங்க இவங்க என்ன சொன்னாங்கன்னு அதை உட்காந்து படிச்சுட்டு இருக்கேன். கரண்ட் அஃபேர் பொறுத்தவரை உனக்கு எங்க டெப்தாவா கேட்கறாங்க. சோ மேலோட்டமா ஜிகே பேருக்கு தான் அது கரண்ட் அஃபேர் செக்ஷன். ஆனா கேட்டிருந்த கேள்வி எல்லாமே ஜிகே. ஜிகேனா என்ன? ஆதி காலம் தொட்டு இப்போது வரையும் மாறாம இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை பத்தி கேட்கறது தான் ஜிகே. அந்த மாதிரியான ஜிகே கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருந்தாங்க. ரொம்ப எல்லாம் கேட்கலாமா, இறங்கி எல்லாம் எதுவுமே அடிக்கலாமா, சிம்பிளா இருந்துச்சுமா. நீ பார்த்தனா ஆன்சர் பண்ணுவ. நான் அதனாலதான் சொன்ன பேப்பர்ல சில விஷயங்களை தெளிவா படிச்சுக்கோ, ஆன்சர் பண்றதுக்கு எளிமையா இருக்கும்னு சொல்லிட்டு. அப்ப ஜிகே கொஸ்டின்ஸ் பார்த்து வச்சுக்கோ. ஜிகேல இது எட்டு கொஸ்டின், இது அஞ்சு கொஸ்டின். ஓகேவா? சோ எட்டு கேட்கலன்னு சொல்லிட்டு அஞ்சு கேட்டிருந்தாங்க. அப்ப ஜிகேல வந்து நாங்களே வந்து சில ஸ்டாட்டிக் ஜிகே பாயிண்ட்ஸ் எல்லாம் போட்டோம்னா அதை மட்டுமே படி ஈஸியா படிச்சு பாஸ் ஆயிடலாம். ஓகேவா? சோ அப்ப பிசி தேர்வுன்றது கடினமான தேர்வு கிடையாது, கடினமாக்கி கொள்கிற தேர்வு நீங்க. ஓகேவா? அது வந்து ஈஸியான ஒரு எக்ஸாம் தான். நீங்க மட்டும் தான் அதை வந்து போராடி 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 கஷ்டப்படுத்திக்கிறீங்க. ஒண்ணும் இல்லை, சிம்பிளா படி, மார்க்கை நல்லபடியா ஸ்கோர் பண்ணு. முயற்சி ஒன்றே உன்னை முன்னேற வைக்கும். அது நல்லபடியா ஞாபகம் வச்சுக்கோ. முயற்சி இருந்தா உன்னை கண்டிப்பா முன்னேற வைக்கும், எந்த ஒரு வேலையில இருந்தாலும். சோ நான் அப்படி படிச்சேன் இப்படி படிச்சேன்னு சொல்றதை விட நான் தெளிவா படிச்சேன், தெரிஞ்சதை படிச்சேன், சிலபஸை தெரிஞ்சுக்கிட்டு படிச்சேன், இதுதான் நீ வந்து இனிமே சொல்லக்கூடியதா இருக்கணும். இப்படி படிச்சாலே நீ கண்டிப்பா என்ன பண்ணலாம், அந்த காக்கி யூனிஃபார்ம் உன் தோல்ல ஏறுறதை எந்த நாளையும் தடுக்க முடியாது. சோ நல்லபடியா படிங்க. All the very best. So தொடர்ந்து இணைந்திருங்கள் முப்படை பயிற்சி மையத்துடன் நிறைய அப்டேட்ஸோட. ஓகேவா? நாளை அன்னைக்கு வந்து அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது, எடுத்தோடனே அப்ளை பண்ணிடாதீங்க. எப்படி அப்ளை பண்ணணுன்ற வீடியோவையும் நான் போடுறேன், பொறுமையா பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்க. ஓகேங்களா? சோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.